தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தேர்தல் பரப்புரை நிறைவு செய்யக்கூடிய இந்த தினத்தில் vikravandi தொகுதியினுடைய தேர்தல் என்பது தேர்தல் அதிகாரி என்ற ஒருவர் இல்லாமலேயே நடப்பதை போன்று இங்கே செயல்படுகிறது. தேர்தல் அலுவலகம் செயலற்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. கையேறு நிலையில் தேர்தல் அதிகாரிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். முறைகேடுகளினுடைய உச்சமாக திமுக நடந்து கொண்டிருக்கிறது. தோல்வி பயத்தில் திமுக பல்வேறு தேர்தல் தில்லுமுள்ளுகளை, விதிமீறல்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இந்த தொகுதியில் பல புகார்கள் நாங்கள் தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்தோம். இதுவரையில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. மிகவும் வருத்தப்படுகிறேன், மிகவும் கவலை அளிக்கிறது. ஜனநாயகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? எதை காப்பாற்றுவதற்கு நாம் எல்லாம் இன்றைக்கு இந்த சமூகத்தில் போராடி கொண்டிருக்கிறோம் என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஊடக நண்பர்களாகிய நீங்கள், தேர்தல் அதிகாரி அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த தொகுதியில ஆயிரம் ரூபாய் வாக்காளர்களுக்கு முதல் தவணையாக பணம் தருகிறார்கள் என்ற புகாரை ஒரு வாரத்திற்கு முன்பு நான் கொடுத்தேன். இந்த தொகுதியில் கூட இருநூத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வாக்காளர்களுக்கு ஆயிரம் ரூபாயை திராவிட முன்னேற்ற கழகம் முதல் தவணையாக கொடுத்தது. நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னோம். இருபத்தி மூணு கோடி ரூபாய், ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய்னா இருபத்தி மூணு கோடி ரூபாய் முதல் தவணையாக இந்த தொகுதியில் பணப்புழக்கம் நடந்தது. ஆனால் தேர்தல் அதிகாரி சொல்கிறார், அப்படி எனக்கு எதுவும் தெரியலங்கிறாரு. உங்க டிரைவர்கிட்ட கேளுங்க, உங்க வீட்டுல வேலை செய்யறவங்கள்ட்ட கேளுங்க, உங்க தெருவில் பேப்பர் போட வர்றவர்கிட்ட கேளுங்க, அம்மா ஆயிரம் ரூபா வந்துச்சா, தம்பி ஆயிரம் ரூபா வந்துச்சான்னு கேளுங்க, அதுவே போதும் உங்களுக்கு சான்று என்று சொன்னோம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உதயநிதி உள்ளிட்ட எல்லோரும் படையெடுத்தும் கூட திமுக தோற்றுவிடும் என்ற தோல்வி பயத்தில் இரண்டாவது தவணையாக ஆயிரம் ரூபாயை திமுக இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. திமுகவினுடைய தோல்வி பயம் அவருடைய கண்ணிலே நாங்கள் பார்த்து விட்டோம். தேர்தல் வரலாற்றுல முதல் டிஓ கொடுத்துட்டு ரெண்டாவது டிஓ கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு திமுக போயிருக்கு. இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். முதல் தவணையை கொடுத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு இருந்தவங்க இரண்டாவது தவணையாக இந்த தொகுதியில் இருபத்தி மூணு கோடி ரூபாய் வாக்காளர்களுக்கு கொள்ளையடித்த பணத்தை, ஊழல் செய்த பணத்தை திமுக கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை பாட்டாளி மக்கள் கட்சியினால் உருவாக்கியதற்காகவே நாங்கள் பெருமைப்படுகிறோம். இந்த மக்களுக்கு இன்னொரு இருபத்தி மூணு கோடி ரூபாய் போயிருக்கு. மக்கள் இங்க இருக்கக்கூடிய தொகுதியை சார்ந்தவர்கள் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் இந்த தொகுதியில் பணம் நடமாட்டம் நடந்திருக்கிறது என்ற கொடுத்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. மிகவும் கவலை அளிக்கிறது இந்த தேர்தல் அதிகாரிகளுடைய செயல்பாடு. இன்னொன்று, இந்த இந்த தொகுதியில் நேற்றைய தினம் அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்ததில் மிகப்பெரிய தேர்தல் விதிமீறல் நடைபெற்றுள்ளது. ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களை வாகனங்களை வைத்து அழைத்து வந்து ஒரு ஒருவருக்கு ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்து அவர்களை பட்டியல் அடைத்து அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். மிகப்பெரிய மனித உரிமை மீறல் செயலை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செய்திருக்கிறார் என்ற புகாரை நான் கொடுக்கிறேன். இந்த தொகுதியில் தேர்தல் நடைபெறவில்லை. இங்க இருக்கக்கூடிய மனிதர்களை மிருகங்களை போன்று அடைத்து வைத்திருக்கக்கூடிய வேலையை திமுக செய்கிறது. மிகவும் கொடுமையானது இந்த தொகுதியில் நடக்கக்கூடிய கொடுமைகள். ஒரு மாட்டை பிடிச்சிட்டு போனா ஒரு புல்லை காட்டி அழைச்சிட்டு போற மாதிரி நூறு ரூபாயை இருநூறு ரூபாயும் காட்டி இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை திமுக மிகப்பெரிய அளவில் அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார். நேற்றைய தினம் உதயநிதி அவர்கள் இந்த தொகுதியில் பிரச்சாரம் செய்ததன் மூலமாக இதுவரையில் திமுகவினுடைய வேட்பாளர் கொடுத்த செலவு கணக்கு என்பது ஐந்து கோடிக்கு மேல் அவர் செலவு செய்திருக்கிறார். தேர்தலுடைய விதிமுறைகளை மீறி செலவு செய்த அந்த ஒரு காரணத்திற்காகவே திமுக வேட்பாளரை நாம் தகுதி நீக்கம் செய்ய முடியும். தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். அவர் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தகுதி இல்லை என்ற உத்தரவை தேர்தல் ஆணையம் பிறப்பிக்க வேண்டும். இந்த தொகுதி தேர்தலையே கவுண்டர்மேன் பண்ணலாம். அந்த அளவிற்கான நிலைமை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று முக்கியமானது, என்னால் வந்து நம்பவே முடியல. நான் கேட்டேன், இந்த தொகுதியில திமுகவினுடைய தேர்தல் அலுவலகங்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் ஐநூறுக்கு மேற்பட்ட தேர்தல் அலுவலகங்கள் இந்த தொகுதியில் இருக்கு. அவற்றையெல்லாம் சட்டவிரோதமான தேர்தல் அலுவலகங்கள் நீக்கணும், அல்லது உங்களிடம் அனுமதி பெற்றுதான் அந்த அலுவலகங்களை வைத்தார்களா என்று விசாரிக்க வேண்டும் என்று நான் ஒரு புகார் கொடுத்தேன். அந்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. உடனடியாக தேர்தல் அதிகாரியிடம் பேசும்போது தேர்தல் செலவு கணக்கு அதிகாரி யார், அவரை வரவழையுங்கள், அவரை விசாரிக்க வேண்டும் என்று சொன்னேன். அவரை அவருடைய இருக்கையிலிருந்து வரவழைத்து தேர்தல் அதிகாரி அவர்கள் அவரிடமும் என்னோடு என் புகார் செய்ய வந்தவர்களோடு உட்கார வைத்து இப்போ என்ன பிரச்சனை சொல்லுங்கள் என்று சொன்னார். நாங்கள் இதற்கு முன்பாக இந்த தொகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தேர்தல் அலுவலகங்கள் இருக்கிறது என்று கொடுத்த புகார் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றதா என்று சொன்னதற்கு எனக்கு அப்படி ஒரு புகாரே வரவில்லை என்று சொன்னார். அப்போ தேர்தல் அதிகாரியிடம் நாம் கொடுத்த புகார் செலவு வரவு செலவு அதிகாரியிடம் அது செல்ல வேண்டும், அதுவே செல்லவில்லை. அடுத்து அவரிடம் கேட்டேன், சட்டப்படி இந்த தொகுதியில் எத்தனை திமுக தேர்தல் அலுவலகங்கள் பெற்றிருக்கிறார்கள் என்ற கேள்விக்கு அவர் சொல்லுகிறார், இந்த தொகுதியில மூணே மூணு தேர்தல் அலுவலகம் தான் திமுக அனுமதி பெற்றிருக்கிறது என்று சொல்கிறார்.
அப்ப இந்த தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை திமுக அலுவலகங்களும் சட்டவிரோதமானது. உடனடியாக அடுத்த ஒரு மணி நேரத்தில் அத்தனை அலுவலகங்களும் அகற்றப்பட வேண்டும். அது அகற்றப்படாமல் தொடரும் என்று சொன்னால் இந்த தேர்தல் வெறும் கண் துடைப்பாக, நாடகமாக, இங்கே நடக்கக்கூடிய அநியாயங்களை வேடிக்கை பார்க்கக்கூடியதாகத்தான் இது இருக்கும். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. திமுக எத்தனை இன்னும் ஆயிரம் கொடுத்தாலும் மூன்றாவது தவணை இரண்டாவது தவணை கொடுத்துறாங்க. இன்னைக்கு இரவுக்குள்ள முடிச்சிருவாங்க. நாளைக்கு மீண்டும் இன்னொரு ஆயிரம் இன்னொரு ரெண்டாயிரம் கொடுத்தாலும் கூட இந்த தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் சி அன்புமணி அவர்கள் தான் வெற்றி பெறப் போகிறார். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருடைய முகங்களும் மாறிவிட்டது. தோல்வி பயம் தொற்றிவிட்டது. அமைச்சர்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நாங்க ஊருக்கு போறோம் என்று சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் ஏதோ ஒரு அது ஒரு அவசர செய்தி வந்ததை போன்று மீண்டும் எல்லோரும் படையெடுத்து இன்னைக்கு ஆயிரம் ரூபாயா கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நிலைமைக்கு திமுக தள்ளப்பட்டிருக்கிறது. இதுதான் தமிழக மக்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி. இந்த தொகுதியை பொறுத்தவரையில் நேர்மையாக நியாயமாக தேர்தல் நடைபெற வேண்டும். அப்படி நடைபெறவில்லை. நாங்கள் கொடுத்த அத்தனை புகார்களும் குப்பை தொட்டிக்கு தான் போயிருக்கிறது. எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. துப்பா தொப்பி போட்டு ஒரு மசூதியில ஒரு இஸ்லாம் சகோதரர் கையில திமுகவினுடைய ஒரு ஒரு துண்டறிக்கை வைத்துக் கொண்டு ஐநூறு ரூபாயா கொடுத்துக்கிட்டே இருக்கார். இதுவா இஸ்லாம் சொல்கிறது? இதுவா குர்ஆன் சொல்கிறது? இதா வந்து இஸ்லாமுடைய மார்க்கம் சொல்கிறது? தலையிலே வந்து தொப்பி அணிந்திருக்கிறார். அவர் ஐநூறு ரூபாயை அப்படியே எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த புகார் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதுவரையில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? இவையெல்லாம் உங்களிடத்தில் நான் பலமுறை இதே இடத்தில் கத்தி கதறி இப்படியெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நீங்கெல்லாம் வந்து ஊடகங்கள்ல வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். நீங்களும் தொடர்ந்து பல்வேறு செய்திகளை உங்களுடைய பத்திரிகைகளில், ஊடகங்களில், தொலைக்காட்சிகளில் நீங்கள் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதற்கான எந்த முகாந்திரமும் இந்த இடத்திலே இல்லை. இது இறுதியாக இந்த புகார்களை கொடுத்திருக்கிறோம். இவர்கள் இந்த புகார் மீது நடவடிக்கை எடுத்து இன்று மாலை தேர்தல் முடிகின்ற தருணத்தில், பிரச்சாரம் முடிகின்ற தருணத்தில் ஒரு அதிரடியான அறிவிப்பை நீங்கள் வெளியிட வேண்டும் என்று அவரிடம் நான் வேண்டுகோள் வைத்திருக்கிறேன். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். உங்களிடம், பத்திரிகையாளரிடம் எங்களுடைய மனக்குமரலை, எங்களுடைய வேதனையை வெளிப்படுத்திருக்கிறோம். ஜெயிக்கிற உங்களுக்கு ஏன் சார் இந்த வலி அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க தான் ஜெயிக்க போறோம்னு சொல்றீங்க, உங்களுக்கு ஏன் சார் இந்த வலி? நீங்க ஜாலியா இருக்க வேண்டியதானே சொல்றான். ஆனா அநியாயங்கள் நடக்கும் போது அதை பார்த்து கொண்டு இருக்கும் போது வந்து ரொம்ப அவலை கவலையா இருக்கு. வெற்றி பெற போகுது என்பது நாங்கள் தான் வெற்றி பெற போறோம், அதுல அந்த பயத்துல எல்லாம் நான் பேசல. ஜெயிக்கிறது நாங்க தான் ஜெயிக்க போறோம். ஆனா இப்படி கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய தவறுகளை, விதிமீறல்களை தடுக்க தவறிய தேர்தல் ஆணையத்தின் மீது நாங்கள் புகார் தெரிவித்து வந்திருக்கிறோம்.
அதிரடியான அறிவிப்பு என்ன அறிவிப்பு?
அந்த சூழலை எதிர்பார்க்குறீங்க என்ன அதுக்கு?
அந்த அதிகாரி அவரை வந்து தகுதி நீக்கம் செய்யணுமா, தேர்தலை நிறுத்தணுமா முடிவெடுக்க வேண்டியவர் அவர். நாங்கள் கொடுத்த புகார் மீது என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிற முடிவை தேர்தல் அதிகாரி எடுக்கணும். ஆனால் நாங்கள் கொடுத்திருக்க புகார் மீதான முகாந்திரங்கள் இருக்கிறது என்பது பத்திரிகையாளர்கள் உங்களுக்கே தெரியும். நாங்க ஏதோ இந்த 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 இடத்துல நிதர்சனமா என்ன நடக்குதோ அதை மட்டுமே சொல்லக்கூடியவர்கள் தான் நாங்க. நாங்க கற்பனையில சொல்ல மாட்டோம். அதனால இந்த புகார் மீது அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம்.